கிரகங்கள் தொடர்ந்து தாங்கள் நிலை கொண்டிருக்கும் ராசியினை மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் இம்மாதத்தில் மூன்று கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றுகின்றன. இந்த கிரகங்களின் இடம் பெயர்வால் சில ராசியினர் முன்னேற்றத்தையும் சில ராசியினர் பாதிப்பையும் சந்திக்கின்றன. ஒன்று, சிம்மத்தில் புதன் பெயர்ச்சி. செப்டம்பர் நான்கு அன்று புதன் சிம்ம ராசிக்கு இடம் பெயர்கிறார். அதன் பிறகு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கன்னி ராசிக்குள் நுழைகிறார். நல்ல பலன்கள் பெறும் ராசியினர் ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் மற்றும் மகரம். கெட்ட பலன்கள் பெறும் ராசியினர் மேஷம், மிதுனம், கடகம், தனுசு, கும்பம் மற்றும் மீனம். இரண்டு, கன்னியில் சூரியன் பெயர்ச்சி. வரும் செப்டம்பர் பதினாறாம் தேதி சூரியன் கன்னி ராசிக்கு இடம்பெயர்கிறார். அதன் பிறகு செப்டம்பர் இருபத்தாறு ஆம் தேதி ஹஸ்தா நட்சத்திரத்திற்கும் அக்டோபர் பத்தாம் தேதி சித்ரா நட்சத்திரத்திற்கும் நகர்கிறார். பின்னர் அக்டோபர் பதினேழாம் தேதி துலாம் ராசிக்குள் பிரவேசிக்கிறார். இதனால் நல்ல பலன்கள் பெறும் ராசியினர் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் மற்றும் கும்பம். கெட்ட பலன்கள் பெறும் ராசியினர் மேஷம், விருச்சிகம், தனுசு, மகரம் மற்றும் மீனம். மூன்று, துலாமில் சுக்கிரன் பெயர்ச்சி. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து விலகி துலாம் ராசிக்கு இடம்பெயர்கிறார். இதனால் நல்ல பலன்கள் பெறும் ராசியினர் மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு மற்றும் மகரம். கெட்ட பலன்கள் பெறும் ராசியினர் கடகம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் மற்றும் மீனம்.